கோல்ட் ஆயிடுச்சுன்னாக்கா நம்ம தேங்காய் எண்ணெய், கற்பூரம், பூண்டு ரெண்டு இது போட்டு காய்ச்சி நம்ம நெஞ்சுக்கு தேய்ச்சிக்கலாம். நெஞ்சில் தேய்ச்சோம்னா சளி எல்லாம் போயிடும். இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி காய்ச்சறதுன்னு. நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சது, நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாம். கற்பூரம் சேர்த்துக்கின்னு அப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு சேர்த்துக்கணுங்க, கற்பூரம் இல்லை. நம்ம ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம் பூண்டு. அதுக்கப்புறம் நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாம், பூ கற்பூரம். இது பொரிஞ்சு வந்ததுமே நம்ம கற்பூரம் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். பூண்டு நல்லா காஞ்சிச்சு, நம்ம இப்போ கற்பூரம் சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இந்த தைலம் மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ போய் தேய்க்க வேண்டியது தான். நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா போயிடும், மூக்கில் சளி ஒழுவிச்சுன்னா அதுவும் போயிடும். நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆறிச்சு, நம்ம போய் தேய்க்கலாம். Okay, bye.